அந்த திருக்கடையூர் அவதளிக்கும் தெய்வமே அந்த திருத்த வீராதி வீரன் பார்த்தா மலையாள வீரன் தானே. வீராதி வீரன் பார்த்தா மலையாள வீரன் தானே. அந்த வீராதி வீரன் பார்த்தா மலையாள வீரன் தானே. வீரன் கொள்ளுவதாகிட மலையாள சூரன் கொள்ளுவதாகி வீர கொள்ளுவதாகிட மலையாள சூரன் கொள்ளுவதாகி அந்த அட்டா சரத்தர கட்டு நடிக்கிறேன். அட்டா சரத்தர கட்டு நடிக்கிறேன். அந்த அட்டா சரத்தர கட்டு நடிக்கிறேன். வீராதி அந்த அட்டா தர தரத்த கட்டு நட்டுட்டாங்க.
அந்த தரத்தரங்க கண்டு நடுநடுங்க.
அட்டா தர தர கட்டு நட்டுட்டாங்க.
அந்த தரத்தரங்க கண்டு நடுநடுங்க.
அஜிமல வீரனா சின்னமல வீரனா
வீரன் நான்
இந்த வருவோம் வந்தா வருவோம் கட்டவன் கொடி பழகு அஜிமல வீரன் ஜெயபலவே வீரான வீர மக்கள் வீரபல
நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்து
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் என்னை போல
அது எப்படிங்க எனக்கு பிறகுற மகன் உன்ன மாதிரி இருப்பான்? எனக்கு பிறகுற புள்ள.
அட செவிலியா அட பப்பா அட கட்டுவான்.
ஏய் ஏய்
உனக்கு ஒரு மகன் பிறக்கும். என்ன நடக்கிறா?
ஏய், நாங்க என்ன தப்பா சொன்னா தப்பு?
அட
ஏய் ஏய்,
உன்னை அடிக்கிற அடி ஓய மொக்க பள்ளி ஆயிடும் நிலக்கிறாவா? கை மேல அடிக்காத.
என்னடா வீட்டுல இருந்து ஆள் வந்தா கூட என்னடா போன கேட்டு.
ஐயோ எப்பா,
எப்பா அதை முதல்ல செய் சாமி, அதை முதல்ல செய்.
அடே காவலா, மந்திரி மகோதரா, நான் யார்?
ஐயா ஏய் யாரு அதை விடு.
நான் என்ன? நான் யாரு?
ஓ சூரவாசக்காரு.
நான் யாரு?
ஏய்
நான் யாரா?
ஏய்
நான் யாரா?
கொஞ்சம் பார்த்தாடிடா விக்கணும்.
வாயா வாயா.
ஐயோ வணக்கம் சாமி, நீ அடிச்சா நான் தாங்க மாட்டேன்.
டேய், நான் எப்படி பிறந்தேன்?
ஓ அதெல்லாம் விடு. என்ன
அட கொக்க அட ஓழி அட தத்துவா ஆதி மகனே அட உம்மா தேவடியா மகனே
நான் வந்ததை வரது நிம்மா அடிக்கிறேன், நிம்மா நான் அசிங்கமா திட்டுறேன். எங்க ஆயா என்ன நினைக்கும்? கொக்கால வாயின்னு கேக்குறேன், தெப்படியா பையனு கேக்குறேன், என்னதான் நினைச்சிருக்கிறேன்.
அட செவிடியால் மகனே அட கொக்காலை
ஏய் என்னங்க என்னதான்?
என் கண்ணு யுவராஜ் வேன்மேலேயே படுக்க வச்சு சாத்தனடா.
ஓ அதுதான் அதை போட்டு அடிக்கிறது தெரியல.
அக்காலையை ஒளி என்னது?
அதான் உக்கால போய்.
யார் என்ன கேக்குறியா?
ஏய் நீங்க தானே சொன்னீங்க இப்போ.
ஏன்டா தவறா கேட்கறேன்னு கேட்கிற?
ஆமா.
அக்கால ஒளி எப்படி சொல்லக்கூடியது?
ஆ ஆ
அது தவறான வார்த்தை கிடையாது,
தப்பு கிடையாது.
கிடையாது.
அப்போ தப்பு கிடையாது அது.
பஸ் ஸ்டாண்ட்ல போய் இன்னும் உக்கால ஓய் உக்கால ஓய் போறவெல்லாம் கேளு, படால் படால் கொடுப்பாங்க.
ஆ ஆமா இப்ப தானே சொன்ன தப்பு கிடையாதுன்னு.
ஏண்டா அக்காலைய ஒளி இப்பொழுது சிவபெருமானுக்கு அழகாக பூஜை செய்து
ஓ ஆ ஆ ஆமாங்க.
மாதத்திலே இருமுறை சிவபெருமானை தரிசிக்க பிரதோஷ வேலையில சிவபெருமானை பார்ப்பதற்காக செல்வார்கள்.
ஆமா. ஆ ஆமாங்க.
அப்படி சிவனை பார்க்கும் பொழுது சிவனுக்கு முன்பாக இருப்பது என்ன?
ஓ மாடு ஒண்ணு படுத்துன்னு இருக்கோம். நாங்க காளை மாடு தானே படுத்துன்னு இருக்கோம்.
சிவ வாகனம் நந்தீஸ்வரர்.
இத நந்தீஸ்வரர், நந்தீஸ்வரர்,
நந்தி ஈஸ்வரர்.
நந்தீஸ்வரர். வா, அது எடுக்காத.
அந்த நந்தி பகவான் இரு கொம்புக்கு இடையே நடனம் ஆடுவார் சிவபெருமான்.
ஆமாங்க.
எந்த நேரத்துல?
எந்த நேரத்துல? எனக்கு தெரிஞ்ச நான் சொல்ல மாட்டேனா? எனக்கு சொல்லு, நீயே சொல்லு.
பிரதோஷ காலத்திலே.
ஆ பிரதோஷ காலத்துல
எப்போ அப்போ பிரசவம் அதனால சிவபெருமான பார்க்க வேண்டும் என்றால் அந்த நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்வார்கள்.
ஆ ஆ ஆமா,
அந்த நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்த பிறகுதான் அந்த சிவபெருமான் காட்சி தருவார்.
செய்த பிறகு
அப்ப சிவனை பார்க்க வேண்டும் என்றால் அக்காலை நந்தி பகவானுக்கு பெயர் என்ன?
ஆ காலை.
காளை மாடு, ரிஷிப வாகனம்.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த காளை அகன்றால்தான் சிவபெருமானை பார்க்க முடியும்.
ஆ அடடா.
அதனால்தான் அக்காளையை ஒளி.
ஆ அக்காலையை ஒழி, அக்காலையை ஒழி.
வேன்ல பசங்க பையன் இருப்பான், அவங்ககிட்ட கொடுத்துட்டு.
அட செவிடியா மகனே.
முதல்ல தான் சொன்ன சரின்னு ஒத்துக்கினேன்,
சரியா? யார் சரியா?
சரின்னு ஒத்துக்கினவா.
சரின்னு ஒத்துக்கிறேன்,
இதுக்கப்புறம் வா, வார்த்தை திக்காது வா. சரின்னு ஒத்துக்கினேன்.
சரின்னு ஒத்துக்கிறேன்.
இப்போ இப்ப கேக்குறதுல நியாயமா?
அடப்பா
ஊர்ல எல்லாரும் பாக்குறாங்க, என்ன நினைப்பாங்க என்ன சொல்லு. பாரா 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 என்னதான்?
செவிடியால் மகனே, திருவாரூர் தேர் இருக்குது.
ஆமா
உலகத்திலே மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர்.
ஆமாங்க.
பாட்டு கூட இருக்குது.
என்னன்னு என்னன்னு
என்ன பாட்டு? மிருதங்கர் பாடுறாரு பாரு. தெரியல தெரியல. அந்த திருவாரூர் தேரு புறப்படுவதற்கு முன்பாக தேவதாசிகள், தேவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தேவதாசிகள் அவர் வடம் பிடித்து இழுத்தால்தான் அமர்ந்திருக்கும் திரு தேரானது புறப்படும்.
ஆ ஆ ஆஹா, தேவதாசிகள் ஆ புறப்படும்.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
அந்த திருவண்ணாமலையிலே தும்பை என்று சொல்லக்கூடியவர் ஒரு மதன தாசியானவர்.
ஆஹா, சொல்லக்கூடிய
அவர் கொள்கை என்ன தெரியுமா?
என்ன
ஊன் குருடாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு சூரியன் உதயவதற்கு முன்பாக முன்பாக யார் நமக்கு தாமரம் தரிக்கிறார்களோ அந்நாள் முழுவதும் அவரோடு சேர்ந்து வாழ்வது வழக்கம்.
முன்பாக தரிக்கிறார்களோ ஆஹா,
அவளை சோதிக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அழகான வாலிபராக உருமாறி அவள் ஆண்ட போறார்.
போறாரு.
யாராண்ட?
தேவடாலாண்ட அவங்களாட தான் நீ நீ வேணா. அண்ணா எதுக்குண்ணா நீ குஞ்சிக்கணா? யாராண்ட போனாரு? குனிஞ்சுக்கினாரு வா, குனிஞ்சுக்கினாரு வா. நோ இங்க வாயா, நீ வணக்கலாம். யாராண்ட போனாரு கேளு.
அழகான ரூபம் கொண்ட சிவபெருமான் தேவதாசி.
யாராண்ட போனாரு? அதான் தேவடியா,
சரி, ஆமாண்டா வாடா, ஆமா வாடா.
தேவடியா தானே? நான் தான் போய் நான் என் வாயில போய்
அப்படி வருமா சொல்லு, போய் வரும்.
நான் எதுக்கு சொல்லிட்டு நான் எதுக்கு வாங்கி கிடக்கணும்?
அதனால ஊன் குருடாக நொண்டி முடமாக ஒரு பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய ஈசன் ஒண்டி முடமாக காலையில் சூரியன் அருவன் உதயமாவதற்கு முன்பாக தேவதாசியிடத்திலே தாமம் தரிக்கிறார்.
உடமாக ஆமா தரிக்கிறார்.
அன் ஒரு நாள் அவளோடு வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனையோ நாட்டு அரசர்கள் அவள் மீது ஆசை கொண்டு, புரிகிறதா?
ஆ புரியுது.
புரியுது புரியுது.
எத்தனையோ நோட்டு அரசர்கள்.
ஆமாங்க.
அந்த நேரத்திலே பொண்ணுக்கும் பொருளுக்கும் அந்த தும்பை என்று சொல்லக்கூடிய தேவதாசி உடலை சேர்வதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வருகிறார் மாமன்னர்கள்.
பொருளுக்கும் தேவதாசி யாரு? மாமன்னர்கள்.
ஆனா அவள் தாசியாக இருந்தாலும் கூன் குருடாக இருந்த அவனுக்கு முதல் தாம்பலம் கொடுத்ததா அந்நாள் முழுவதும்
இருந்தாலும் இருந்த அவனோட
அவனோடு சந்தோஷமாக சுலாபமாக இருந்தான்.
ஆமாங்க.
ஆகையால் பெண்ணே, வந்திருப்பது யார் என்று அறியாமல் உன்னை சோதித்ததா? நீ தேவதாசியாக இருந்தாலும் கூன் குருடாக இருக்கக்கூடிய நான் யார் தெரியுமா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயனாக சிவபெருமானாக காட்சியளித்தார்.
ஆமாங்க.
சுவாமி, என்னை சோதிக்க வேண்டும் என்பதற்காக படிகளக்கக்கூடிய பரமன் நீங்கள் கூன் குருடி உண்டி முடமாக வந்திருக்கிறாய். ஆகையால் நான் உங்களுக்கு தொண்டுகள் செய்ததா எனக்கு சில வரங்கள் தேவை.
ஆ வரோம். என்னென்ன வரோம்?
சதா நேரமும் நான் உங்களுடைய ஐக்கியமாக இருக்க
ஆஹா,
கேட்பதியா?
தாசி.
தும்பை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அந்த தேவதாசியை தும்ப மலராக மாற்றி தன் சடமுடியிலே சூடிக்கொண்டார் சிவபெருமான்.
ஆமாங்க, தேவதாசி யாரு? சிவபெருமான்.
இப்போ தேவதாசி எங்க இருக்கிறார்?
சிவனோட தலையில.
உயர் பதவி எங்க இருக்கிறார்?
ஆமா, சிவனோட தலை.
அப்போ தேவடியா மவன்றது
தப்பான வார்த்தை கிடையாது.
ஆஹ்
அட தேவிட மவனே, அட உங்களுக்கு நீ தானே சொன்ன தப்பு கிடையாதுன்னு, அதனாலதான் நானிய
எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை பண்ண முடியும்.
அதானே கரெக்டு. நீ சொன்ன தப்பு
இந்த மாபெரும் சபையில அன்று சிவபெருமா முப்பத்தி முக்கோடி தேவர்கள் ஒன்று சூழ அழகாக தில்லையிலே திருக்கூத்து ஆடினார். நாளடைவில் அது தெருக்கூத்தாக மாறியது.
மாறியது.
அந்த தெருக்கூத்தாக மேடை நாடகம், சினிமா, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் என்ற கலைகள் தோன்றியது. ஆனால் இந்த மாபெரும் சபையிலே நான் வந்திருப்பது யார் என்ன தெரியுமா?
யாரு யாரு தெரியாது.
ஆட தத்தத்தன தான தனத்தன தத்தத்தன தான தன தன தானத்தன தான தனத்தன தத்தத்தன தானத்தன தனத்தான். அடே காவலா, நான் எப்படி பிறந்தேன்?
ஐயா எப்படி?
முந்தி ஒரு காலம் தன்னில் தான் தகுதா நாகாதரிகிறப்போ முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தையாய் நான் பிறந்தேன். கருவுருவாகி நின்ற சிவபெருமான். ஒரு சமயத்திலே வீர மகேந்திராபுரி ஆளக்கூடிய சூரபத்மன், சிங்கமுகன், பானுகோபன், தாரகன் என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் சிவபெருமான் இடத்தில் வரத்தை பெற்று தேவர்களுக்கு இம்சை கொடுத்துக் கொண்டார்கள்.
ஏய் கூடிய ஏய் ஆமாங்க
ஆகையா அந்த சூரரை கருவறுக்கத்தான் சூரரை கருவறுக்க சுப்பிரமணியான பிறந்து சூரரை கருவறுக்க சுப்பிரமணியனாக பிறந்து கருவுருவாகி சிவமே. சூரரை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக சிவன் நெத்திக் கண்ணிலே தோன்றி ஆறு கமலத்தில் அருவுருவாய் பிறந்த ஆறு முக கடவுள்.
என்பதற்காக தோன்றி பிறந்த
யாரு?
முருகன்.
ஆறு முக கடவுள் முருகப்பெருமான்.
ஆமாங்க, முருகன். ஆமாங்க.
அந்த சூரபத்மன் உடலை கிழித்து சேவலாகவும் மயிலாகவும் கொடியாக ஏற்றி செந்தில் வடிவேலனாக காட்சியளித்தார்.
கிழித்து
அடுத்ததாக நான் கொண்ட அவதாரம் எப்படி?
அவதாரம் எப்படி
அந்த வாதாபி அடிப்பதற்கு வாதாபி அடிப்பதற்கு வன்னியராய் நான் பிறந்து கருவுருவாகி நின்ற வன்னியனாக. அடே காவலா, ரத்தினாபுரி கோட்டையை ஆளக்கூடியவன் வாதாபி எனதாபி என்று சொல்லக்கூடியவன் தேவர்களுக்கு இம்சை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
யார் ஆளக்கூடிய சொல்லக்கூடிய
அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக காமாட்சி வேள்வியில் ஜம்புமகாரிஷி முப்பத்தி ரெண்டு விருதுகள் பெற்று வீர வன்னியனாகவே அந்த எனதாபியை கொண்டு வாதாபியை கொண்டு தேவர்களை காத்தேன்.
ஆஹா பெற்று
அடுத்ததாக கள்ளிக்காட்டிலே கள்ளிக்காத்தனாக பிறந்து
அடுத்தது கள்ளிக்காத்தான் கள்ளிக்காத்தான்
கள்ளிக்காட்டிலே கள்ளிக்காத்தானாக பிறந்த நான் அயல்நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்து என் கள்ளிக்காட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கல்வியை போதித்ததால் எனக்கு கல்வி காத்தான் என்று ஒரு பெயர்.
பிறந்து சென்று முடித்து கல்வி
ஆனால் எம்மை குறித்து வரும் பக்தர்களுக்கு நான் காட்சி தந்தாலும் திருவண்ணாமலையிலே சிவபெருமானுக்காக அழகாக முருகப்பெருமான் தன் நாவிலே எழுதி கொடுத்தது என்ன தெரியுமா?
என்ன
அந்த அருணகிரிநாதர் அவர் நாவிலே அழகாக திருப்புகழ் மந்திரத்தை எழுதி கொடுத்தார்.
என்ன
முக்தை தரு பக்தி குருநகை, முக்தை தரு பக்தி குருநகை, அக்தி குரு யுக்தி சரவண சுக்கு குரு வித்து குருபர எனவோ. எப்படியோ சிவபெருமான் மீது பாடி கள்ளிக்காட்டிலே பிறந்த நான், கள்ளி காத்தவனாக இருந்த நான் அம்மன் அருள் பெற்று வானவராஜன் கோட்டைக்கு வந்து வன்னியவரத்தை கொண்டு செல்வதற்காக வீர மலையாள வீரனாகவே வந்திருக்கிறேன்.
வந்து செல்வதற்காக ஆமாங்க.
இப்பொழுது யாரை பார்க்கணும்?
யார யார பார்க்கணும்?
அழைத்து வா.
ஐயா
ஏய், என்ன வாடா வாடா இங்க.
ஐயா, உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு.
என்னடா ஒரே எரிச்சலுங்க?
ஓ, வித்தை காட்டுற வந்துக்கிறான்.
என்ன ஒரே எரிச்சல? ஏடா ஆரம்பத்துல விருத்த காட்டிக்கிறீங்க, ஒரே எரிச்சலா?
இப்ப பாரு, இப்ப வித்தை காட்டுறது மட்டும் பாரு, பாரு
ஆ விருத்தக்காரனா?
யார் வாங்கி கொண்டு வாடா?
ஐயா.
அடே வானவராயா, வா வா வா.
ஏய், யாரு யாருன்னு தெரியவில்லை.
கேளு, அவரே சொல்லுவாரு.
யாரே?
வானவராயா, தானவ குலத்திலே பிறந்த நீ தனிப்பெரும் வரங்களை பெற்று இந்த வானவராய கோட்டையிலே வன்னிய மரத்தை காவலாக கொண்டு மாயாஜாலம், மந்திரஜாலம்,
ஏழரை கோடி மந்திரங்களை பெற்றவனா?
திருஜாலம் திருஜாலம்
இந்திரஜாலம், குந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைப்பது, மோடி எடுப்பது.
இத்தனை வரங்களை பட்ட மன்னா இந்த இடத்திற்கு
பயங்கரமானவன் வந்திருக்கிறாயே, எதற்காக? காட்டு.
நான் தான் கள்ளிக்காத்தா.
ஆ
நீ அறிந்த மலையாளம் சென்று மலையாள வீரனாக அவதரித்திருக்கிறேன். ஒட்டை திருவனவெல்லாம் பட்டாளம் வேண்டுமா? ஒட்டை திருவனவெல்லாம் பட்டாளம் வேண்டுமா? கோலான உன்னைய பதக்க வாட்டுவேன். கோலான உன்னைய பதக்க வாட்டுவேன்.
எனக்கு பட்டாளா
உன்னை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்? ஏ சிறுபாலே, அட ஊதினால் காட்டினில் விபூதியா,
அடடடடடடா.
ஊதினால் காட்டினில் விபூதியா
நல்ல டேய், நீ வந்ததே தவறு இந்த இடத்திற்கு.
ஆனா பைத்தியக்காரா, இப்பொழுது வானவராய கோட்டைக்கு வந்து விட்டேன். வன்னியவரத்தை கொண்டு
ஏய், மரம் உனக்கு தேவையா?
என்றால் நான் வைக்கக்கூடிய மோடியை எடுங்க.
தயாராக இருக்கிறாயா நீ?
ஓ
வேண்டாம், சொல்வதை கேளடே.
வானவராயா,
உன் உயிருக்கு ஆபத்து வந்து விட்டது.
அடடா அடடா,
சொல்வதை கேள். பயங்கரமான மந்திரவாதி நான்.
நீ கற்றுணர்ந்த மந்திரங்கள் எல்லாம் மலையாள பகவதியிடத்திலே என்னை பெற்றெடுத்தவள் அந்த மலையாள பகவதியை பைத்தியக்காரன்.
உனக்காக பெற்றிருக்கிறேனா? ஏய்,
அப்படி என்றால்
முதல் மோடி தனி மோடி வைக்க போகிறேன்.
டேய் வானவராயா, இப்பொழுதே நீ வைக்கக்கூடிய மோடிகளை அடியே நான் எடுத்து விட்டா
எடுத்து விட்டால்
உனக்கு இருக்கும் அந்த வான இந்த வானவராயன் கோட்டையில் அந்த வன்னிய மரத்தை கொண்டு சென்று என் தாய்க்கு ஓரிரவில் ஆலயம் எடுத்து மகா கும்பாபிஷேகம் செய்து
கோட்டைக்குள் அப்படியா? போட்டிக்கு தயாராக இருக்கிறாயா?
கொண்டு வர மோடி.
ஏய், முதல் மோடி.